அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தெய்வீக மாதமான மார்கழி மாதத்தின் முதல் தேதி மற்றும் வளர்ப்பிறை பஞ்சமி திதியும் சேருகின்ற அற்புதமான நாள். இந்த தெய்வீகமான நாளில் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினால் கூட போதும், ஒரு ரூபாய் கூட கடன் இல்லாமல் கோடிக்கணக்கில் பணம் சேரும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு தமிழ் மற்றும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியன்று அன்றைய கிழமை, திதி மற்றும் நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து நாம் வாங்க வேண்டிய பணவசிய பொருட்கள் என்னன்றதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொருட்களை வாங்கி நிறைய பேர் பயனடைந்ததாகவும் பணவரவில் அதிரடி முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் நீங்க சொல்லியிருக்கீங்க. வாழ்க்கையில் எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். அதிலும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்திற்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குங்க. நிறைய ஆன்மீக விசேஷங்களை கொண்டது இந்த மார்கழி மாதம். சிவன் கோவில்களில் திருவெம்பாவை, பெருமாள் கோவில்களில் திருப்பாவை பாடல்கள் பாடப்படும். சிவபெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், பெருமாளுக்கு ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாத அமாவாசையில் ஹனுமன் ஜெயந்தி, மார்கழியின் கடைசி நாள் போகி பண்டிகை, ஆண்டாள் திருக்கல்யாணம். சோ இது போன்ற விசேஷ நாட்களில் நாம் செய்ய வேண்டிய எளிமையான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதத்தின் சிறப்புகளில் மிகவும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பூமியில் வாழும் நமக்கு 12 மாதங்கள் உண்டு. சித்திரை முதல் பங்குனி வரை 12 மாதங்களை நாம் பெறுகிறோம். விண்ணுலகில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கு இந்த 12 மாதங்களும் ஒரே நாளில் வரும். அதாவது 24 மணி நேரத்தில் 12 மாதங்களை அவர்கள் பெறுவார்கள். ஒவ்வொரு நாளுமே 12 மாதங்களை தேவர்கள் பெறுவதாக ஐதீகம். அதாவது 2 மணி நேரத்திற்கு ஒரு மாதம்னு 12 மாதங்களை 24 மணி நேரத்தில் விண்ணுலகத்தில் இருக்கும் முக்கோடி தேவர்களும் பெறுவதாக வேதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மார்கழி மாதம் அவர்களுக்கு எப்ப வரும்னு பார்த்தோம்னா, விடியற்காலை 4 மணி முதல் காலை 6 மணி வரை இருக்கும் இந்த 2 மணி நேரம் தாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்மதேவர் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் நேரம் தாங்க பிரம்ம முகூர்த்த நேரம். தேவலோகத்தில் விடியற்காலை 4 மணி முதல் காலை 6 மணி வரை இருக்கும் இந்த 2 மணி நேரத்தில் மார்கழி மாதம் அவர்களுக்கு நடைபெறும். அப்படிப்பட்ட அற்புதமான மார்கழி மாதத்தை நாம் ஒரு மாத காலம் அனுபவிக்கிறோம். சோ இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகளுக்கு பல கோடி மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதம் முழுவதுமே சொர்க்கலோகம் திறந்திருப்பதாக ஐதீகம். இதற்கடுத்தபடியாக வரும் மார்கழி மாதத்தின் முதல் தேதி அன்று, அதாவது டிசம்பர் 17ஆம் தேதி காலை 7 மணி 57 நிமிடங்கள் வரை பெருமாளுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துல மார்கழி மாதம் பிறக்குது. அடுத்தபடியாக வராகி அம்மனுக்கு உரிய பஞ்சமி திதியும் அன்றைய தினம் இரவு 8 மணி 55 நிமிடங்கள் வரை இருக்குங்க. அடுத்ததாக எண் கணிதப்படி பார்த்தோம்னா எண் 1 சூரிய பகவானுக்கு உரியது. நம்பர் 1 சூரியனை குறிப்பது. அன்றைய தினம் மார்கழி மாதத்தின் முதல் தேதி. கிழமை பார்த்தாலும் ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானுக்கு உரியது. சோ இது போல டிசம்பர் 17 மார்கழி மாதத்தின் முதல் தேதியே பார்த்தோம்னா பல சூட்சமங்களை கொண்ட மிகவும் அற்புதமான நாள். கடன் தொல்லை, அடகு வைத்த நகையை மீட்க முடியாம இருக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளையாவது சூரிய ஹோரை நேரத்தில் வாங்கி பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். மார்கழி 1ஆம் தேதிக்கான சூரிய ஹோரை நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. தவிர்க்கவே முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க அன்றைய தினம் இரவு 11 மணிக்குள்ளாக எந்த நேரத்தில் வேணாலும் இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களை நீங்க வாங்கலாம். ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. சரி வாங்க, நாம் வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் என்னன்றதை இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம பார்க்க போகும் முதன்மையான முக்கியமான பொருள் கோதுமை. இந்த கோதுமையை அரைத்த மாவாக நம்ம வாங்க கூடாதுங்க, தானியமாக மட்டும்தான் நம்ம வாங்கணும். அப்பதாங்க முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கோதுமை தானியத்தை நீங்க பயன்படுத்தாதவர்களாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஒரு 10 அல்லது 20 ரூபாய்க்கு இந்த கோதுமையை நீங்க வாங்குங்க. இந்த கோதுமையை முடிந்தவரை சூரிய ஹோரை நேரத்தில் நீங்க வாங்கிடுங்க. வாங்கிய கோதுமை தானியத்தை பூஜை அறையில் ஒரு அரை மணி நேரம் ஒரு சின்ன கிண்ணத்துல அல்லது தட்டுல நீங்க வைங்க. அதற்கு பிறகு அதை நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். அதை மாவாக கூட நீங்க அரைத்துக் கொள்ளலாம். பயன்படுத்தாதவர்கள் அந்த கோதுமையை நீங்க செடிகள் புதர்களுக்கு பக்கத்துல போட்டுருங்க. அல்லது வீட்டின் மொட்டை மாடிகளில் நீங்க போட்டா கூட புறாக்கள் மற்றும் பட்சிகள் அதை சாப்பிடும். அன்றைய தினமே கூட நீங்க பறவைகளுக்கு அல்லது ஈ எறும்புகளுக்கு போடலாம். அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அதை நீங்க போட்டாலே போதும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்றைய தினம் கோதுமை தவிடை வாங்கி பசுமாட்டிற்கு நீங்க தானமாக கொடுங்க. இது பணவசியத்தை ஏற்படுத்துவது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் ஒற்றுமையையும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அரசாங்கம் சார்ந்த உதவிகளும் கிடைக்கும். இரண்டாவதாக நாம் பார்க்க போவது மாதுளம் பழம். பஞ்சமி திதி அன்று மாதுளம் பழம் வாங்கி வராகி அம்மனுக்கு நைவேத்தியம் செய்வது நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும். அதிலும் 1ஆம் தேதி மற்றும் பஞ்சமி திதி சேருவது இன்னமும் சிறப்பு. இந்த மாதுளம் பழத்தை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் நைவேத்தியம் செய்வது இன்னமும் கூடுதல் பலனை கொடுக்கும். வராகியம்மன் மட்டும் கிடையாதுங்க, மகாலட்சுமி தாயார் மற்றும் குபேரருக்கும் இந்த மாதுளம் பழம் மிகவுமே விருப்பம். டைரக்டா நீங்க மாதுளம் பழத்தை நைவேத்தியம் செய்வதை காட்டிலும் அந்த முத்துக்களை எடுத்து அதனுடன் கொஞ்சமாக தேன் சேர்த்து நீங்க பூஜை அறையில ஒரு அரை மணி நேரம் வைங்க. மகாலட்சுமி தாயார் அல்லது வராகி அம்மனுடைய போட்டோ விக்கிரகம்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு சின்ன தட்டு அல்லது கிண்ணத்துல இந்த தேன் கலந்த மாதுளை முத்துக்களை மகாலட்சுமி தாயார் மற்றும் வராகி அம்மனை மனதார நீங்க நினைச்சு நைவேத்தியம் செய்தாலே போதும், முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். மாதுளம் பழத்திற்கு தாந்திரிகத்துல முக்கியமான இடம் இருக்குங்க. இது ஒரு பணவசிய பழம். இப்ப நம்ம பார்க்கும் பொருட்களை வைப்பதற்கு தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்னு கிடையாதுங்க. வீட்டுல நீங்க சுவாமி படங்களை எந்த இடத்துல வச்சிருப்பீங்களோ அங்க நீங்க வைத்தாலே போதும். கடைசியாக நாம் பார்க்க போகும் மிகவும் முக்கியமான பொருள் ஏலக்காய். தாந்திரிகத்தில் ஜனவசியம் மற்றும் பணவசியம்னு இரண்டுத்திற்குமே பயன்படக்கூடியது. குறைந்தபட்சம் 6 எண்ணிக்கையில ஏலக்காயை நம்ம வாங்கணும். அதிகபட்சம் எண்ணிக்கையே கிடையாதுங்க, எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கலாம். காய்ந்து போன அல்லது பழைய ஸ்டாக் ஏலக்காய்களை நீங்க வாங்காதீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய கிரீன் கலர்ல இருக்கும் அந்த ஏலக்காய்களா பார்த்து நீங்க வாங்குங்க. வாங்கிய ஏலக்காய்களை அரை மணி நேரம் பூஜை அறையில நீங்க வைங்க. அதற்கு பிறகு பணம் வைக்கக்கூடிய இடத்தில் 2 ஏலக்காய்களை நீங்க போட்டு வைங்க. மேலும் உங்களுடைய மணி பர்ஸ், வேலட் மற்றும் ஹேண்ட்பேக்ல கூட தலா ஒரு ஏலக்காயை நீங்க போட்டு வைங்க. ஏலக்காய் பணத்தின் மீது படுவதை போல நம்ம வைக்கணும். அது நல்ல பணவசியத்தை ஏற்படுத்தும். இந்த ஏலக்காய்களை 3 மாதங்களுக்கு ஒரு முறை நீங்க மாற்றினாலே போதும். மாற்றும் பொழுது பழைய ஏலக்காயை நீங்க செடிகள் அல்லது புதர்களுக்கு பக்கத்துல போட்டுருங்க. அல்லது நீர்நிலைகள் இருந்தால் அங்கேயும் நீங்க போடலாம். 3 மாதங்களுக்கு பிறகு தமிழ் அல்லது ஆங்கில மாதத்தின் 1ஆம் தேதி அல்லது பௌர்ணமி அன்னைக்கு இதே போல நீங்க செஞ்சு வைங்க. இப்ப நம்ம பார்த்த இந்த 3 பொருட்களுமே சுலபமாக கிடைக்கக்கூடியது. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லா பொருட்களையும் நீங்க வாங்கலாம், அல்லது குறைந்தபட்சம் ஒரு பொருளையாவது நீங்க வாங்குங்க. அதுவே நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் 3 சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த 3 சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.